ஓம் சாய்ராம். சாய்ராம். நாம் இந்த முறை நான் ஷிரடிக்கு போகும்போது ஒரு நடந்த ஒரு சின்ன ஒரு ஆ ஆச்சரியமான விஷயந்தான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த முறை நாங்கள் ஷிரடிக்கு போனோம். எல்லாருக்கும் தெரியும். எங்கள் கூட சிங்கப்பூர்லேருந்து வந்திருந்த ஒரு சாய் சகோதரி வந்திருந்தாங்க. சரி, நாங்கள் அவங்கள கூப்பிட்டு போயிருந்தோம். எங்களுக்கு கொஞ்சம் நேரம் இருந்தது. சரி, வேறு வெளியே எங்கேயாவது போகலாமா, வேறு எங்கேயும் போகலாம், நம்ம ஷிரடியில் இருக்கும்போது சரி பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வரலாமான்னு யோசனை பண்ணும்போது அங்கே ஒன்றர்லான்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. தேரம் அந்த பாபாவோட தீம் பார்க் மாதிரி நல்லா இருக்கும்னாங்க. நம்ம ஹோட்டல் தங்கியிருந்தவர் அவர் என்ன சொன்னார், இங்கே டிக்கெட்டு நாங்கள் டிக்கெட் கூப்பன் கொடுத்தா ரொம்ப கம்மின்னாங்க. எனவே அந்த டிக்கெட் கூப்பன் வாங்கிட்டு போனோம். உள்ளே போய் பார்த்தா நல்லா இருந்தது உண்மையிலே. பாபாவோட பற்றி கதைகள், பாபா துவாரகமாயில் இருந்த மாதிரி, அதுக்கப்புறமா விநாயகர், அதுக்கப்புறமா அனுமர், அப்புறமா கிருஷ்ணர், இதெல்லாம் த்ரீ டி படமாக காமிச்சாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கமாக இருக்கும். ஏன்னா த்ரீ டி படம், ஃபைவ் டி படம்ன்ற மாதிரி எல்லாமே வித்தியாசமாக இருந்தது. இந்த படம் எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் பாபாவோட படம் பார்த்துட்டு வெளியே வரோம். அப்போ பாபா மாதிரியே ஒரு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருக்கிற பாபா மாதிரியே வேஷம் போட்டுக்கின்னு வந்தாங்க. நிறைய பேர் அவங்க கூட போய் ஃபோட்டோ எடுத்தாங்க. பொதுவாகவே நான் இந்த மாதிரி இடத்துல போய் ஃபோட்டோ எடுக்கிறதுல கொஞ்சம் கூச்சப்படுவேன். ஃபோட்டோ எடுத்துக்கினே இருந்தோங்க. எல் நிறைய பேர், என் மனைவி எல்லாருமே போய் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா பாபா மாதிரியே இருந்தார் அவர் தத்ரூபமாக. நான் சரி எல்லாருக்கும் அவர் சாக்லேட்டும் கொடுத்துருந்தார். நான் நான் தான் மற்றவங்கள சரி எங்கள் கூட வந்தவங்கள நின்று கேமரா எடுக்கிறதுக்காக நான் கேமரா எடுத்துக்கினே இருந்தேன். அப்போ என்ன பண்ணார்னா, அவர் திடீர்னு நிறைய பேர் நின்று இருக்கிறாங்க, எல்லாரையும் விட்டுட்டு கேமரா என்ன எடுத்திருந்தவரை திடீர்னு கூப்பிட்றாரு. அவர் கூப்பிட்டு அவர் கையிலேருந்து சாக்லேட்டை எடுத்து கொடுத்து என்னை ஒரு தலையில் ஆசீர்வாதம் பண்ணி வாழ்த்தினார். உண்மையிலே அது ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் தான். இது ஒரு சின்ன சம்பவம் இருந்தாலும் இது ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம். ஏன்னா நிறைய பேர் நின்று இருக்கிறாங்க அவரை சுற்றி, எல்லாரையும் விட்டுட்டார். என்னை கையெடுத்து கூப்பிட்டு கிட்டவான்னு சொல்லி ஒரு சாக்லேட்டை கொடுத்து ஒரு வாழ்த்து வாழ்த்தினார். உண்மையிலே அது அப்பாவோட வாழ்த்தாக தான் நினச்சேன். இந்த சம்பவம் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான மனநிலையை கொடுத்தது. நீங்களும் அங்கே போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் டிக்கெட்டு விலை அதிகம், அதனால் பார்த்து போகலாம்.